ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு பாரமும் தரிசனத்தையும் ஆண்டவர் அன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்ட 6வது மாதத்திலே காண்பித்தார். அது என்ன? ஒரு சுண்ணாம்பு காளவாய், ஏனென்றால் தூத்துக்குடி பட்டணத்தைச் சேர்ந்தவன் அந்தவா, அதனால காண்பித்தார். அதில் ஒரு காற்றூதும் எந்திரம், ஏர் ப்ளோயரை காண்பித்தார். அதை காண்பித்து சொன்னார், மகனே, நான் ஒரு ப்ளோயர் மாதிரி உன்னை உபயோகப்படுத்துவேன். அக்கினியை வரவழைக்க அல்ல, இருக்கிற அக்கினியை பெரிதாக்குவதற்கு. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்க, நீ மட்டும் இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ ஒரு மோட்டரோடு இணைக்கப்பட்டு மோட்டர் தான் உன்னை இயக்குவித்தா நீ சபைகளுக்கு எழுப்புதலின் அக்கினியை பரவ பண்ணுவதற்கு ஒரு சாதனமாக இருப்பாய் என்று சொன்னதினால்தான் என்னுடைய ஊழியத்தில் 70% அங்கேயும் 30% இங்கேயும் நான் சொல்லுவேன். என்னை விரும்பாத அல்லது என்னுடைய பிரசங்கத்தை விரும்பாத, வெறுக்கிறவர்கள் அல்ல விரும்பாத அவர்கள் சொல்வார், இவர் தான் வட இந்தியாவுக்கு தானே நாங்கள் கை வச்சு அனுப்பினோம், இவர் தானே வட இந்தியாவுக்கு தானே போனீங்க, எதுக்கு இங்கே இங்கே ஓடி வராரு? வருவேன். நீ சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நான் ரட்சிக்கப்பட்ட நாளிலே எனக்கு சொன்னதுனால என்னுடைய 30% ஊழியம் ஆண்டவரை அறிந்திருக்கிற மக்கள், விசேஷமாக தமிழ் மக்கள், உலகமெங்கிலும் 110 நாடுகளிலே தமிழ் பேசுகிற மக்களோடு கூட தொடர்பு எனக்கு உண்டு. 134 தேசங்களிலே சிதறடிக்கப்பட்டவர்கள், யூதர்களுக்கு அடுத்தபடியாக உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டவர்கள் தமிழர்களே. அல்லேலூயா.